அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நீங்கள் நினைக்கும் நபரை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த காமன் வசிய மந்திரம். இந்த வசிய மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் நீங்கள் நினைக்கும் நபர் யாராக இருந்தாலும் வசியப்படுத்தலாம். இந்த மந்திரத்தை ஆண் வசியத்திற்கும் பயன்படுத்தலாம், பெண் வசியத்திற்கும் பயன்படுத்தலாம். இந்த வசிய பிரயோகத்தின் மூலம் நீங்கள் விரும்பும் நபரை ஏழு நாட்களில் வசியப்படுத்தலாம். இந்த வசிய பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு ஒரு பௌர்ணமி நாளன்று பூஜை அறையிலோ அல்லது ஒரு சுத்தமான அறையிலோ கலசம் வைத்து நெய் தீபம் ஏற்றி நைவேத்தியம் படைத்து வடகிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு பின்னொரு மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஹரி ஓம் ஐயும் கிளியும் பவ்வும் துவ்வும் அனஸ்கவேர் காமா ஆனந்த காமா நான் உன்னை வேண்டி நாவினால் அழைக்கிறேன் ஓடிவா காமா உல்லாச காமா அந்தி காமா சந்தி காமா உச்சி காமா உருவிலா காமா நான் நினைத்தவர் ஏழு அத்துக்கோட்டை இரும்பு செப்பு கதவிற்குள்ளிருந்தாலும் மூன்று லோகம் பாதாளத்தின் கீழிருந்தாலும் எடுத்து முறித்தோடு காமா. இன்னார் மகன் அல்லது மகளை அங்கமயக்கி அறிவை கலக்கி உள்ளம் முறுக்கி உள்மத்தாக்கி அன்னம் மருந்தாமல் ஆடை உடுக்காமல் தாய் தந்தையரை வேம்பாக்கி தன்னை நினைத்தவர் மேல் மையலாக காமாவே சங்காட்டி கரித்திடு மோக வேது மூட்டி முறித்திடு. அவன் அல்லது அவள் பாயிற்படுத்தாலும் பாம்பாய் புரளவே நாய் போல் அலைந்து நரி போல் ஓலமிட்டு பேய் போல பிணத்திட பிடரியை பிடித்திழுத்துவா காமா. ஆ இ உ ஏ ஓ ஐயும் கிளியும் சிவய நம ஏ நம சிவ மசிவயன வய நமசி நமசி வயத்திலே நடித்துவா காமா. சீக்கிரம் சீக்கிரம் வாக்குத்தா வசீகரம் தர என் பூஜையை பெற்றுக்கொள் எனது இஷ்டப்படி செய் செல் செல் ஆகாசத்துக்குள்ளே அரண்டு உருண்டு திரண்டு பறந்தோடி வந்து கண்ணிழந்த காராம்பசு போல வந்து என் காலை கவ்வ கைவசப்படுத்த சுவாகா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மூவாயிரம் முறை ஜபித்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு நீங்கள் விரும்பும் நபரின் பெயரை விபூதியில் எழுதி மேற்கூறிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து அந்த விபூதியை யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவர்கள் மீது தூவிவிட்டால் ஏழு நாட்களுக்குள் நீங்கள் விரும்பும் நபர் உங்களுக்கு வசியமாவார்கள். இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.